அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவன் உங்கள் செந்தாமரை கண்ணன். SK கிராமிய பாடகர் youtube சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை போன்று வாழும் அனைத்து கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. நன்றி. இதோ ஒரு பாடல். கருவாச்சி ஏன் கருவாச்சி, ஓஞ்சாட மாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து பொதுவுடம ஆயாச்சு, இப்போ காதல் வந்து பொதுவுடம ஆயாச்சு. கருவாச்சி என் கருவாச்சி, கருவாச்சி என் கருவாச்சி, ஓஞ்சாட மாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து பொதுவுடம ஆயாச்சு. கருவாச்சி என் கருவாச்சி. கட்டழகே ஒன்ன தேடும் கட்டரும்பு கருப்புத்தான், கிட்ட வந்து கொடையிறியே வண்டு விழி கருப்புத்தான், முட்டை வரும் மஞ்சு விரட்டு காலவாறு கருப்புத்தான், எட்டாத தூரத்தில தேன் கூடும் கருப்புத்தான், கடிச்சா இனிக்குதடி கருப்பட்டியும் கருப்புத்தான், கடிச்சா இனிக்குதடி கருப்பட்டியும் கருப்புத்தான், நினைச்சா இனிக்குதடி ஓம் பேரு சிறப்புத்தான், நினைச்சா இனிக்குதடி ஓம் பேரு சிறப்புத்தான். கருவாச்சி என் கருவாச்சி, ஓஞ்சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து பொது உடம ஆயாச்சு. கருவாச்சி என் கருவாச்சி.